காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஆறு பகுதி இருபத்தி ஐந்து காணதை சகலருக்கும் சொல்வானேன் அசடு பைத்தியம் என்று நான் என்ன பட்டம் கட்டினாலும் உங்களுக்குள் ஒரு கேள்வி எழும்பலாம் யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் அசட்டு பட்டம் கட்டினால் என்ன அர்த்தம் பிரத்யட்சமான நடைமுறையை புரிந்து கொள்ளாமல் ஒருத்தர் பேசினால் அது மட்டும் சமத்தை சேர்ந்ததா என்ன என்று கேட்க தோன்றலாம் சாஸ்வத சாந்தி என்றால் ஆசையாய்த்தான் இருக்கிறது ஆனாலும் அதற்கானதை மூன்றாம் ஸ்டேஜில் செய்வதற்கு சந்நியாசம் வாங்கி கொண்டால்தான் முடியும் என்றால் நடைமுறைக்கு சரிப்பட்டு வரவே இல்லையே அதற்கு நாம் ரெடி இல்லையே அதற்கு நாம் பக்குவமும் ஆகவில்லையே சாந்தி அடைவதற்காகவே உறவையெல்லாம் விடு வேலையை விடு வீட்டை விட்டு ஓடு என்றாலும் இதையெல்லாம் விட்டுவிட்டு பராரியாக நின்றால் என்ன ஆகுமோ என்னாகுமோ என்ற பயத்தில் இருக்கிற சாந்தியும் போய்விடும் போல் அல்லவா தோன்றுகிறது நமக்கு இருக்கப்பட்ட ஆசாபாச இழுப்பிலே ஆசிரமம் வாங்கி கொண்டால் அதற்கு ஏற்றபடி கொஞ்சமாவது நடத்தி முடியுமா தப்பு பண்ணும்படிதானே ஆகும் அந்த ஆசிரமத்தில் இருந்து கொண்டு அப்படி பண்ணினால் மகா பெரிய அபச்சாரமாகிவிடுமே நம்மையே நாம் ஏமாற்றி கொண்டால் ஒழிய இப்பவே சந்யாசம் வாங்கி கொண்டு அதற்கேற்றபடி வாழ முடியும் என்று நினைக்க இடம் உண்டா சொல்கிறவரும் நாம் எல்லாரும் சந்நியாசியாகி சதா கால விசாரம் ஆரம்பிக்க முடியும் என்று நினைக்கிற அளவுக்கு அசடா இருக்க மாட்டாரே அந்த அளவுக்கு அசடா இருக்க மாட்டாரே பின்னே எதற்காக விருத்தாவாக நம்மையெல்லாம் இங்கே கட்டி போட்டு வேலை நம் வேலையையும் கெடுத்து கொண்டு லெக்சர் அடிக்கிறார் என்று தோன்றலாம் அதாவது சன்னியாசம் வாங்கிக் கொள்ளும் உத்தேசமும் அதற்கான பக்குவமும் உள்ளவர்களுக்குள்ளே சொல்ல வேண்டியதை சகல ஜனங்களுக்கும் எதற்காக சொல்ல வேண்டும் என்று தோன்றலாம் தோன்றுவது நியாயம்தான் எத்தனை தான் ஞானோபதேசம் செய்தாலும் அத்வைதா கான்ஃபரன்ஸுகள் நடத்தினாலும் இலவசமாகவோ மலிவு விலையிலோ அவ்விஷயமாக புஸ்தகங்கள் போட்டாலும் அதற்காக பண்ணும் தடபுடலில் கூட்டம் கூடுமே தவிர புஸ்தகங்களுக்கும் நல்ல டிமாண்ட் இருக்கக்கூடுமே தவிர காரியத்தில் எடுத்துக்கொண்டு அனுஷ்டானம் பண்ணுகிறவர்கள் ரொம்பவும் அபூர்வமாகத்தான் இருப்பார்கள் ஆயிரத்தில் ஒருத்தன்தான் முயற்சி பண்ணுவான் அதிலேயும் எவனோ ஒருத்தன்தான் விடாமல் பண்ணி சித்தியடைவான் என்று பகவானை சொல்லியிருக்கிறார் மாயா நாடகம் அப்படித்தான் நடக்கிறது பூர்வ சம்ஸ்கார பலம் நன்றாக உள்ள அபூர்வ பிறவிகளை தவிர மற்றவர்கள் மனசின் எழுப்புகளிலிருந்தும் காரிய அரிப்பிலிருந்தும் விடுபட முடியாதவர்களாக விடுபடனும் என்று கொஞ்சம் சீரியஸாக நினைக்கக்கூட கூட முடியாதவர்களாகத்தான் இருக்கிறார்கள் அதனால் பகவான் கர்மாவுக்கு மாத்திரமே அதிகாரம் உள்ளவர்களாக இந்த சாரார் என்றும் ஞான மார்க்கத்திற்கு அதிகாரிகளாக வேற அபூர்வ பிறவிகளான அந்த சாரார் என்றும் நன்றாகவே பவுண்டரி கட்டி இரண்டாக பிரித்துத்தான் கீதோபதேசம் செய்திருக்கிறார் அது மாத்திரமில்லை தாம்தான் இப்படி பிரித்தது என்று இல்லாமல் பூர்வத்திலேயே இப்படி இரண்டு சாராருக்கு இரண்டு மார்க்கங்களாக பிரித்து போட்டு வைத்திருக்கிறது என்கிறார் புரோ புரோக்தா என்கிறார் புரோ என்றால் பூர்வ காலத்தில் ஆதியில் என்று அர்த்தம் புராணம் என்பதில் வரும் புற ஆதிசாஸ்திரமான வேதத்திலேயே இப்படி பிரித்து விட்டதைத்தான் புரா புரோக்தா என்கிறார் புரோக்தா என்றால் நன்றாக சொல்லப்பட்டது என்று அர்த்தம் ஈஸ்வரன் தான் வேதங்கள் வழியாக இப்படி உபதேசம் கொடுத்ததால் பூர்வ காலத்தில் என்னால் இப்படி சொல்லப்பட்டது புரா புரோக்தா மயா என்கிறார் என்ன இரண்டு மார்க்கங்கள் என்றால் ஞான யோகேன சாங்கியானாம் கர்மயோகேன யோகினாம் ஞான யோகம் கர்மயோகம் என்று இரண்டு மார்க்கங்கள் ஞானயோகம் என்பதுதான் நம் டாப்பிக்கான அத்வைத சாதனை அது ஒசந்த சம்ஸ்காரம் உள்ள சில பேருக்கே அவர்களை சாங்கியர் சாங்கியர் என்று பகவான் சொல்வார் இதற்கு பல தினசாக அர்த்தம் பண்ணுவதுண்டு எனக்கு ஒரு வேடிக்கையாக தோன்றுகிறது சங்கியை என்றால் எண்ணிக்கை பாப்புலேஷனை ஜனசங்கியை என்கிறோமல்லவா அதனால் சுலபமாக எண்ணிவிடக்கூடிய அளவுக்கே இருப்பவர்கள் சாங்கியர்கள் என்று ஏன் வைத்துக்கொள்ளக்கூடாது என்று தோன்றுகிறது இவர்களுக்கானது இவர்களுக்கு மாத்திரமே ஆனது ஞானயோகமாகிற அத்வைத்த சாதனை மற்ற எல்லாருக்கும் ஆனது கர்மயோகம் கர்மத்தை பிரவர்த்தி என்றும் ஞானத்தை நிவர்த்தி என்றும் சொல்வது இரண்டையும் நன்றாக பிரித்து வைத்து மனு நமக்கு தர்மங்களை சொல்வதில் தலைமையான சாஸ்திரத்தை கொடுத்தவர் பிரவருத்தம் ச த்விவிதம் கர்ம வைதிகம் என்று சொல்லியிருக்கிறார் இரண்டு விதமான மனப்பக்குவமும் சம்ஸ்காரமும் உள்ளவர்களுக்கு என கர்மம் ஞானம் என்று இரண்டு வெவ்வேறு மார்க்கங்கள் என்று இவர்கள் சொன்னதையே தான் பிரம்மசூத்திரத்திலும் விபாக சதவத் என்று சொல்லியிருக்கிறது நூறு ரூபாயை இரண்டாக ஐம்பது ஐம்பது ரூபாய் என்று விபாகம் பண்ணி இரண்டு பேரிடம் கொடுக்கிற மாதிரி ஆத்மாவுக்கான வழியை கர்மம் ஞானம் என்று இரண்டாக விபாகம் பண்ணி இரண்டு விதமான அதிகாரிகளிடம் கொடுத்திருப்பதைத்தான் அப்படி சொல்லியிருக்கிறது இது பிரம்மசூத்திரத்தில் முக்கால்வாசிக்கு அப்புறம் வருகிற விஷயம் ஆரம்பம் பொட்டில் குட்டிக்கொள்கிற முதல் சூத்திரமே இந்த சமாச்சாரத்தை தான் தெரிவிக்கிறது அதாதோ பிரம்ம ஜிஜ்யா என்பது அந்த சூத்திரம் அத அத பிரம்ம ஜிஞ்ஞாசா அப்புறம் இனிமேல் பிரம்ம விஷயமாக ஆலோசனை பண்ணுவோம் என்று அர்த்தம் எடுத்தவுடனே அப்புறம் எதற்கப்புறம் என்பதை ஆச்சாரியால் பாஷ்யத்தில் தெளிவுபடுத்தியிருக்கிறாள் முதல் ஸ்டேஜான கர்ம மார்க்கத்தில் சித்தி பெற்று அப்புறம் ஞான மார்க்கத்தில் நாம் பார்க்கவிருக்கிற இரண்டாம் ஸ்டேஜின் சாதனைகளை எல்லாம் பண்ணிய அப்புறம் குருமுகமாக சந்நியாசமும் மகாவாக்கிய உபதேசமும் பெற்று ஆத்ம விஷயத்திற்கே தன்னை ஹோல் டைம் அர்ப்பணம் பண்ணி கொள்ளும் கட்டம் வருகிற சமயத்தில் பிரம்ம விஷயமாக ஆலோசனை பண்ணலாம் என்று அர்த்தம் பண்ணியிருக்கிறார் இங்கே கூடியிருக்கிற பெயரெல்லாம் ஒன்று ரெண்டு பேர் விலக்கு இருக்கலாம் மற்றவர்கள் கர்மயோகத்துக்கு அதிகாரிகள் தான் கர்மாவை விட முடியாதவர்கள்தான் சரி விடாமல் கர்மாவே பண்ணு ஆனால் பலன் பலன் என்ற அதே குறியாக அதே இச்சையாக இல்லாமல் இது ஸ்வதர்மம் கடமை என்பதற்காக பண்ணு பலன் சமாச்சாரத்தை பலதாதாவான ஈஸ்வரனிடம் விட்டுவிடு என்று சொல்லி இருப்பதுதான் கர்மயோகம் இப்படி நிஷ்காமிய பற்றில்லாமல் கர்மம் பண்ணியதில் மன சுத்தமான அப்புறமே ஒருவன் ஞான யோகத்திற்கு தகுதி பெறுகிறான் கீதைக்கு ஆச்சாரியால் பண்ணியிருக்கும் பாஷ்யத்தில் இதை ஸ்பஷ்டமாக தெரியப்படுத்தியிருக்கிறார் இந்த காலத்தில் பல பேர் திலகர் காந்தி முதலானவர்கள் கர்மயோகமே நேரடி சாதனம் என்பதுதான் கீதா தாத்பரியம் என்று சொன்னாலும் அப்படி இல்லை என்றே ஆச்சாரியால் காட்டியிருக்கிறார் அந்த விஷயம் இப்போது நமக்கு வேண்டாமானாலும் தெரியாதனமாக அதை தொட்டு விட்டதால் கொஞ்சம் கிளியர் விடுகிறேன் ஸ்வகர்மணா தம் அப்பியர்ச்சிய சித்திம் விந்ததி மாணவ ஒரு மனுஷன் ஸ்வதர்மமாக ஏற்பட்ட கர்மாவை ஈஸ்வர அர்ப்பணமாக பண்ணி சித்தியடைகிறான் என்று கீதை கடைசி அத்தியாயத்தில் வருகிறது இங்கே சித்தி என்று வருவதை மோட்ச சித்தி என்று அர்த்தம் பண்ணிக்கொண்டே கர்மயோகமே மோக்ஷத்திற்கு அந்தரங்க சாதனம் என்று சொல்கிறவர்கள் சொல்கிறார்கள் ஆனால் ஆச்சாரியால் இங்கே சொன்ன சித்தி ஞான யோகத்தில் போவதற்கான யோகியதா சித்தியைத்தான் குறிக்கும் அதாவது கர்மயோகத்தின் முடிந்த முடிவான பலனாக ஒருவன் பெறும் சித்தி என்பது இதுவரை கர்ம பலனை மட்டும் விட்ட அவன் இனிமேல் கர்மத்தையே அடியோடு விட்டு சந்நியாசியாகி ஞான யோகத்தில் பிரவேசித்து சதாவும் ஆத்மவிச்சாரம் செய்வதற்கான யோகியதையை பெறுவதுதான் என்று விளக்கியிருக்கிறார் முன்னே பின்னே அவர் தொடர்ச்சி காட்டி ஆணித்தரமாக வாதம் பண்ணியிருப்பதில் அதுதான் சரி என்று உறுதிப்படுகிறது கீதையில் அங்கங்கே கர்மயோகத்தை ரொம்பவும் சிறப்பித்து சிலாகித்து சொல்லியிருப்பதெல்லாம் அர்த்தவாதம் என்பதை சேர்ந்தது என்றும் ஆச்சாரியால் கூறியிருக்கிறார் நம்மை உற்சாகப்படுத்தி ஒரு வழியில் போக பண்ணுவதற்காக அதை ஓஹோ என்று புகழ்வதுதான் அர்த்தவாதம் குழந்தை அரிச்சுவடி படிக்க மாட்டேன் என்கிறது படித்தால்தானே நீ ராஜா ஆகலாம் என்று சொல்லி அதை உற்சாகப்படுத்துவது அர்த்தவாதம் நல்ல எண்ணத்தில் நல்ல உத்தேசத்தில் மிகைப்படுத்தி சொல்வது ஞானந்தானே மோட்சத்திற்கு நேர் வழி நாம் அதற்கு லாயக்கில்லாமல் கர்மாவையே கட்டி வேண்டியிருக்கே என்று கிளேசப்படுகிறவனிடம் அப்படியெல்லாம் குறைத்து நினைக்காதே அப்பா இந்த கர்மயோகமே இதுவாக்கும் அதுவாக்கும் இப்படியாகப்பட்ட பலன்களை தருமாக்கும் என்று சொல்லி அவனுக்கான வழியில் அவனை உற்சாகமாக போக பண்ணுவதே பகவான் ஒசத்தி சொல்லியிருக்கிறார் ஆனாலும் ஞானியை பற்றி சொல்லும்போதுதான் ஞானி துவாத்மைவ மே மதம் ஞானி என்பவன் நானேதான் என்பது என் உறுதியான தீர்மானம் ஞானிகள் என்னுடைய தன்மையையே அடைந்துவிட்ட மத்பாவமாகதா என்றெல்லாம் யதார்த்தமாக சொல்கிறார் நன்றாக எல்லை கட்டி சாங்கியர்களுக்கு ஞான யோகம் யோகிகளுக்கு கர்மயோகம் என்று பகவான் வாக்கிலேயே இருக்கிறது கர்மயோகத்திற்கு உரிய அதிகாரிகளை பகவான் யோகி யோகி என்றே சொல்வார் யோகி என்றால் நாம் ரொம்ப உசந்த நிலையில் மூச்சை அடக்கி மனசை அடக்கி உட்கார்ந்திருப்பவனை நினைக்கிறோம் என்றால் அவர் ஞானத்திற்கு பக்குவம் போதாதவன் என்பதால் கர்மாவிலேயே ஒரு நல்ல வழியில் செலுத்தப்படுகிறவனை ஏன் இப்படி சொன்னார் இதற்கும் எனக்கு புதுசாக ஒரு அர்த்தம் தோன்றுகிறது யோகம் என்றால் சேர்வது சேர்க்கை என்பதே நேர் பதப்பொருள் சேர்வது என்றால் இரண்டு வஸ்து இருக்க வேண்டும் குறைந்தபட்சம் பட்சம் இரண்டு அதற்கு மேல் மூன்று நாலு எத்தனை வேண்டுமானாலும் இருக்கலாம் அப்படி இருந்தால்தான் ஒன்றோடொன்று சேர்ந்து செயற்கையாகிற யோகம் ஏற்பட முடியும் ஒரே வஸ்துதான் இருக்கிறது என்னும்போது அங்கே செயற்கைக்கு இடமே இல்லை அது அதுவாக இருக்கிறது சேருவதற்கு வஸ்து இல்லை இப்படி பார்த்தால் யோகி என்கிறவன் இன்னொன்றை சேர்ந்தே சார்ந்தே இருக்கக்கூடிய துவைதி அதாவது துவைதமான மாயா லோகத்திலேயே உழப்பறிந்து கொண்டிருப்பவன் தனியாக தானாய் நிற்கக்கூடிய அத்வைத்தி இல்லை என்று அர்த்தம் ஏற்படுகிறது விளையாட்டாக சொன்னது வித்வான்கள் விஷயம் தெரிந்தவர்கள் தப்பாக நினைக்கக்கூடாது நம்மை போன்ற பெரும்பாலான ஜனங்கள் கர்மசங்கிகளாக அதாவது கர்மத்தில் பற்றுள்ளவர்களாக இருப்பவர்கள்தான் நம்மால் ரொம்பவும் அதிகபட்சமாக செய்யக்கூடியது பலனில் பற்றில்லாமல் கர்மாக்களை செய்வதுதான் அதுவே ரொம்ப சிரமம் ஏதாவது ஒரு பலனுக்காகத்தான் நாம் உழைக்கிற உழைப்பெல்லாம் அப்படி இருக்கும்போது பலனை நினைக்காமல் கர்மா பண்ணுவது என்பதே பகு சிரமந்தான் அதற்கும் மேலே படி போய் அந்த ஒருபடியே ஒரு மாடி உசரம் அதற்கு எகிரி போய் கர்மாவையே அடியோடு விட்டுவிட்டு தியானம் மாத்திரம் சதாவும் பண்ணிக்கொண்டிரு என்றால் என்ன பிரயோஜனம் கர்மசங்கிகளிடம் பகவான் ஆத்ம விஷயமாக நீ ஒன்றுமே பண்ண வேண்டாம் கர்மாவை யோகமாக பண்ணி கொண்டு போவதோடேயே நின்றுகொள் அதனால் சித்த சுத்தி வருகிற போது வரட்டும் அதற்கப்புறம் நீ ஞான விஷயமாக பிரவேசித்தால் போதும் என்று சொல்கிற ரீதியிலே சாங்கியர்களுக்கு அது உனக்கு இது என்று இரண்டு பாதையாக போட்டு கொடுத்திருக்கிறார் ஒரு பாதையில் போகிறவன் அதிலேயே சரியாக போக முடியாமல் திண்டாடுகிறவன் எட்டாத இன்னொரு பாதையை பற்றி தெரிந்து கொண்டு என்ன பிரயோஜனம் சுருக்கமாக இப்போது இந்த உபன்யாச தலைவலி எதற்காக சொல்கிறேன்